Good morning friends. ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் ரெவரண்ட் Sarah Abraham. இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. யோசுவா அஹ், மூன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம். இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக மேன்மைப்படுத்துவேன். ரொம்ப ஒரு அழகான நல்ல ஒரு வாக்குத்தத்தம் இது. அஹ் அவர்களுக்கு மு- கண்களுக்கு முன்பாக மேன்மைப்படுத்துவேன் என்று சொல்ற வார்த்தை வந்து கர்த்தரால மட்டும்தான் நம்மளை மேன்மைப்படுத்த முடியும், நம்மளை உயர்த்த முடியும், நம்மளை அழகு பார்க்க முடியும். கர்த்தர் அவ்வளோ நல்லவரா இருக்கிறார். ஸோ ஒருத்தரை மேன்மைப்படுத்துவதற்கும் உயர்த்துவதற்கும் அவரால் மட்டும்தான் முடியும். ஸோ இந்த சிந்தனைக்குள்ளாக நம்ம கடந்து சென்று இந்த வாக்குத்தத்தத்தை வைத்து நாம் ஜெபிப்போமாக. ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையை நீர் மேன்மைப்படுத்துங்க, என்னை உயர்த்தி கொடுங்க என்று சொல்லி கேட்கும் போது கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தங்களை நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போமாக. பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று சொன்ன தேவனப்பா, எந்த நாளிலும் இயேசு சுவாமி ஆண்டவரே, யார் யாரெல்லாம் தங்களுடைய உயர்வுகளுக்காக காத்து கொண்டிருக்கிறார்களோ அவங்களுடைய ஒரு பிரேக் த்ரூ ஆண்டவரே அவங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் கட்டளையிட வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் இயேசு சுவாமி. படிக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே ஒரு மேன்மையும் உயர்வையும் கர்த்தர் தாங்க. வேலை செய்யறவங்களுக்கு, பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு அவருடைய வேலையில பிஸ்னஸ்ல கர்த்தர் ஒரு உயர்வை கர்த்தர் கொடுக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். குடும்பங்களை ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு குடும்பத்தார் வீட்டுக்குள்ளும் இயேசு சுவாமி ஆண்டவரே உம்முடைய கிருபை இருக்கட்டும். உம்முடைய உயர்வுகளையும் அந்த மேன்மையும் நீர் மட்டுமே தர முடியும் என்பதை ஒவ்வொருத்தருமே உணர வேண்டுமாய் ஜெபிக்கிறேன் இயேசு சுவாமி. பரலோக பிதாவே, வீட்டுல இருக்கிற முதியோர்களுக்காக ஜெபிக்கிறேன். முதியோர் இல்லத்துல இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன். ஹாஸ்பிட்டல்ல இருக்கிற ஆண்டவரே வியாதியஸ்தர்களுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர் அப்பா, உம்முடைய கரம் அவங்க மேல இருக்கட்டும் ஆண்டவரே. அவளை பலப்படுத்தி காத்துக்கொள்ளுங்க. பெற்றோர்கள் இல்லாத ஆண்டவரே பிள்ளைகளுக்காகவும் ஆண்டவரே கைவிடப்பட்டவர்களுக்காகவும் ஜெபிக்கிறேன். கர்த்தர் ஆண்டவரே அவருடைய வாழ்க்கையை மேன்மைப்படுத்தவும் உயர்த்தவும் உம்மாலே முடியும் இயேசு சுவாமி. நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, ஒவ்வொரு ஊழியக்காரர்களையும் போதகர்களையும் மிஷினரிகளையும் நாங்கள் நினைக்கிறோம் அப்பா, ஆசீர்வதிங்க இயேசு சுவாமி. மேன்மைப்படுத்த வல்லவர் ஆண்டவரே ஏசப்பா, நீர் உயர்த்த வல்லவர் ஐயா. உடைய ஊழியங்களையும் எல்லாவற்றையும் நீர் ஆசீர்வதிங்க. போர்க்களத்தில் இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். அதே மாதிரி இயேசு சுவாமி, இந்த நாளில ஆண்டவரே வெளிநாடுகளில படிக்கிற பிள்ளைகளுக்காக அங்க இருக்கிற ஒவ்வொரு சுச்சுவேஷனும் நீர் மாத்தி போட்டு இயேசு சுவாமி அவங்களுக்கு ஆண்டவரே ஏசப்பா ஆண்டவரே நல்ல காரியங்களை, மேன்மைப்படுத்துகிற காரியங்களை, உயர்த்துகிற காரியங்களை அவங்களுக்கு செய்து கொடுப்பாராக. அங்க இருக்கிற குடும்பங்களையும் நீர் காத்துக்கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, எந்தெந்த வீடுகளிலே சமாதானம் இல்லாம இருக்கிறதோ, கஷ்டங்கள் இருக்கிறதோ, நஷ்டங்கள் இருக்கிறதோ, கடன் பிரச்சனைகள் இருக்கிறதோ, பிரிவினைகள் இருக்கிறதோ, தெய்வ ஆவியானவரே உம்மை நோக்கி பார்க்க அவங்களுக்கு உதவி செய்யுங்க. பொறுப்பேற்றுக் கொள்ளுங்க. இந்த ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளுங்கப்பா. இந்த நாளிலே மேன்மைப்படுத்துகிற கர்த்தரையே நாங்கள் நோக்கி பார்க்க உயர்த்தி உதவி செய்யுங்க. உயர்த்துகிற கர்த்தரை நாங்கள் பார்க்க உதவி செய்யுங்க. பொறுப்பேற்றுக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன். கண்டிப்பாக கர்த்தர் மேன்மைப்படுத்த வல்லவராயிருக்கிறார், உயர்த்த வல்லவராயிருக்கிறார். ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிக்கும் போது அநேக அற்புதங்கள் செய்ய வல்லவராயிருக்கிறார். God bless you all. Thank you so much. Have a blessed day.